நமஸ்காரம். ஓம் மகாசிஷர் குரு அகத்திய குருவே நமக. இன்னைக்கு நம்ம அகத்தியர் வழிபாடம் என்னும் நூல்ல இருந்து குருக்கள், சுவாமிகள், முனிவர்கள் அப்படின்ற தலைப்பு கீழே பார்க்க போறோம். அனுராதா அவர்கள் கேட்குறாங்க, தயவு செய்து குருக்கள், சுவாமிகள், முனிகள் ஆகியோருக்கு இடையே உள்ள வித்தியாசத்தை சொல்லுங்கள். அகத்திய முனிவர்: இவை அனைத்தும் மிகவும் பரிணாம வளர்ச்சி அடைந்த ஆன்மீக மனிதர்களின் வகைக்குள் அடங்கும். குருவுக்கும் மற்றவர்களிடம் கடமையும் பணியும் உண்டு. அவர் தன் கடமைக்கு கட்டுப்பட்டவர். ஒரு முனி கடமைக்கு கட்டுப்பட்டவர் அல்ல. சுவாமி என்பது ஒரு உயர்ந்த அறிவு அல்லது சாதனைகளை பெற்ற எந்த ஒரு நபருக்கும் பொருந்தும் பொதுவான சொல். இது மற்றவர்களுக்கு அவர்களை மதிக்கவும் செய்கின்றது. குரு அப்படின்ற தலைப்பு கீழே சொல்றாங்க. நாம் ஏற்கனவே குருவின் பல அம்சங்களை பற்றியும் குரு சிஷ்ய உறவை பற்றியும் விவாதித்தோம். இந்த கேள்வி மீண்டும் ஒரு முறை தோன்றி இருப்பதால் குருவின் இயல்புகள் மற்றும் கடமைகள் பற்றிய ஒரு சிறு பதிவை தருகின்றேன். குருவின் தன்மை என்ன? அறிவையும் திறமையையும் குவித்தவர்தான் குரு. அவர் அனைத்தும் அறிந்தவர். அவர் ஒரு ஆசிரியர், தந்தை, நண்பர் மற்றும் கடவுள். இந்த நற்குணங்கள் அனைத்தையும் வெளிப்படுத்துபவரே குருவாக கருதப்படுகிறார். அவர் ஒரு ஆசிரியர். ஒரு ஆசிரியர் அறிவை கொடுப்பவர். இது சரியான அறிவு, தர்மமாகிய வழியை காட்டுகிறார். தன் சீடர்களிடம் அதர்ம செயல்களை செய்யச் சொல்லும் எந்த குருவும் குருவாக கருதப்படுவதில்லை. ஒரு குருவே மற்றொரு குருவிடம் இருந்து அறிவை பெறுகிறார். ஆனால் உயர்ந்த நிலையில் உள்ளவர்கள் அறிவுடன் பிறந்த குருக்களாக கருதப்படுகிறார்கள். இன்னும் சிலருக்கு சம்பந்தப்பட்ட கடவுள்களிடமிருந்தே அறிவு வழங்கப்படுகின்றது. மகத்தான அறிவை பெற்ற அவர் இந்த அறிவை மற்றவர்களுக்கு வழங்க விரும்புகிறார். எனவே அவர் பெறும் அறிவு தனக்காக அல்ல, அவர் இந்த பணியை நிறைவேற்றுவதற்காக விதிக்கப்பட்டவர். அவர் சரியான வகை சீடரை தேர்ந்தெடுத்து முதலில் தேவையற்ற அறிவையும் மற்றவர்களின் சங்கதிகளையும் துண்டிக்கிறார். தேவையற்றவர்களிடமிருந்து உடல் ரீதியாக அவரை பிரித்த அவர் தேவையற்ற எண்ணங்களை, விரும்பத்தகாத கருத்துக்களை மனதிலிருந்து நீக்குகிறார். இதைத்தான் சுத்திகரிப்பது என்கிறோம். சுத்தம் செய்வது என்பது ஒரு ஆயத்த முறை. அறிவை புகட்டுவதற்காக அடித்தளத்தை அமைத்தல். பதஞ்சலி முனிவர் வகுத்துள்ள நியமங்களையும் யமங்களையும் பின்பற்றி பரிசுத்தமாகவும் தூய்மையாகவும் இருக்கும்போது சிஷ்யன் ஞானத்தை பெறும் பக்குவம் அடைவான். இதுவே ஒரு குருவின் குணாதிசயங்களாகும். ஒரு குரு என்பவர் ஒரு தந்தையாவர். ஒரு குரு என தனது சிஷ்யருக்கு கற்பிக்கும் போது அவர் மிகவும் தீவிரமானவர். அவர் மிகுந்த ஒழுக்கத்தையும் சமர்ப்பணத்தையும் எதிர்பார்க்கிறார். குரு மிகவும் தீவிரமானவர். அவர் மிகுந்த ஒழுக்கத்தையும் சமர்ப்பணத்தையும் எதிர்பார்க்கிறார். அடுத்த கணம் தந்தை போல் தோன்றுகிறார். சிஷ்யன் தன் பெற்றோரையும் குடும்பத்தையும் விட்டுவிட்டு தன்னிடம் வந்திருக்கிறான் என்பதை அறிந்த குருவே ஒரு தந்தையைப் போல சிஷ்யருக்கு சேவை செய்கிறார். அவர் தனது உடல் நலம், உணவு மற்றும் பிற வசதிகளை பற்றி கவலைப்படுகிறார். எனவே ஒரு குருவாக அவர் அறிவை கொடுக்கிறார், ஒரு தந்தையாக அவர் அன்பை கொடுக்கிறார். ஒரு குரு என்பவர் ஒரு நண்பர். நண்பர் என்பவர் யார்? ஒருவர் கஷ்டத்தில் இருக்கும்போது அவருக்கு ஆதரவாக இருப்பவரே நண்பர். அவர் ஒரு ஆலோசகராகவும் இருக்கிறார். அவருக்கு ஆதரவையும் ஊக்கத்தையும் தருகிறார். ஒரு நண்பர் சம்பிரதாயங்களில் நிற்பதில்லை. அவர் நண்பர் மீதான அன்பு தன்னிச்சையானது மற்றும் நிபந்தனையற்றது. குருவும் கடவுள்தான். கடவுள் என்பவர் யார்? கடவுள் பக்தரின் தேவைகளை வணங்கி நிறைவேற்றும் ஒரு உயர்ந்த ஆத்மா. ஒரு கடவுளுக்கு பக்தரின் பிரச்சனைகளை பற்றிய நுண்ணறிவு உள்ளது. அவர் கேட்கும் அனைத்தையும் அவருக்கு வழங்குகிறார். இதைதான் வரம் என்று வரப்பிரசாதம் என்றும் அழைக்கின்றோம். வரம் தருபவர் முடிவாக சிஷ்யனை ஒரு சிறந்த ஞானியாக மாற்ற ஒரு குரு இந்த 4 பாத்திரங்களையும் பல்வேறு வடிவங்களில் ஏற்றுக்கொள்கிறார். அப்போ குருவானவர் எவ்வளோ மேன்மையானவர். நம்மளுக்கு கிடைச்சிருக்க குரு ரொம்ப ரொம்ப அற்புதமானவர். நம்மளுக்கு கும்பிட்ற பாக்கியம் கிடச்சிருக்கு, இல்லைனா தெரிகிற பாக்கியமே கிடச்சிருக்குன்னா நம்மளாம் ரொம்ப அதிர்ஷ்டசாலி தான். இதை பின்பற்றுவோம், இந்த பாதையில் போவோம், வெற்றி நிச்சயம். எல்லாமே ஜெயம் அகஸ்தியமே. நமஸ்காரம்.